மேஷம், பணியில் கௌரவம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிக்கு நல்ல பதிலளிக்கும் நாள். பழைய நிலுவை பணம் வந்து சேரும். ரிஷபம், உணர்வு பூர்வமான சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அமைதியாக செயல்பட வேண்டிய நாள். மிதுனம், நல்ல செய்திகள் வரும். தொழிலில் சின்ன முன்னேற்றம். பழைய நண்பர்களுடன் தொடர்பு ஏற்படும். கடகம், மனதுக்குள் இருந்த குழப்பங்கள் தெளிவடையும். வீட்டில் அமைதி நிலவும். யோசித்து எடுத்த முடிவுகள் பலிக்க வாய்ப்பு உள்ளது. சிம்மம், புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். திட்டங்களை செயல்படுத்த சிறந்த நாள். கன்னி, புதிதாக ஒரு பயண வாய்ப்பு வரும். வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது தொலைதூர தகவல்கள் கிடைக்கும். நிதானமாக செயல்படுங்கள். துலாம், பண செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். வாக்குவாதங்களை தவிர்க்கவும். விருச்சிகம், உறவுகளில் நம்பிக்கை நிலை பெருகும். மனநிலை சீராக இருக்கும். முக்கிய தீர்மானங்களை எடுக்க வேண்டிய நாள். தனுசு, வெற்றி தரும் நாள். உங்களது முயற்சி பாராட்டப்படும். அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான வாய்ப்பு உருவாகும். மகரம், சாதாரணமான நாள். பெரிய முடிவுகளை தவிர்க்கவும். யாருக்கும் மிக அதிகமாக நம்பிக்கை வைக்க வேண்டாம். கும்பம், புதிய ஆர்வங்கள் தோன்றும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பழைய தவறுகளை சுட்டிக்காட்டும் நிகழ்வுகள் ஏற்படும். மீனம், வேலை சார்ந்த முயற்சிகள் நன்மை தரும். எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்தி வந்தடையும். ஆன்மீக நம்பிக்கையால் மன நிம்மதி கிடைக்கும்.